பெருமானார் சொன்னாங்க, எந்த சூழலிலும் முகத்தில் சிரித்த முகத்தை காணாக்கி விடாதீர்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வான். முகத்தை சுன்றது ஒரு நிமிஷம்தான். நம்ம வாழ்க்கையாகவே நான் கொண்டு வந்தேன். யார்ட்டையுமே முகத்தை சுன்றது இல்லை. நீங்க சிரித்த முகத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பை சுண்டுன முகத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிறது இல்லை. சிரித்த முகத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பை சுண்டு முகத்துக்கு கொடுக்கிறது இல்லை. மலர்ச்சியான முகம் பாக்கியம் நிறைந்த முகம் என்றார்கள். நீ ஒருவரை சந்திக்கிறாய், அவர் சிரித்த முகத்தோடு இருக்கிறாரா, நீயே பாக்கியவான் என்கிறார்கள். பாக்கியவான் அவரு, சிரித்த முகம் உள்ளவர். அவரை நீ சந்திக்கும் போது உங்களுடைய சிரித்த முகத்தை காட்டினார் பார், நீ பாக்கியவான். அன்பர்களே, ஞாபகம் வையுங்கள், நல்ல குணம் நீ வாழ்வதற்கு அவசியம், வளர்வதற்கு அவசியம், உயர்வதற்கு அவசியம், குடும்ப வாழ்க்கை அழகாகுவதற்கு அவசியம், கணவன் மனைவியின் வாழ்க்கை நீடிப்பதற்கு அவசியம், பெற்றோர் பிள்ளைகளின் உறவை பேணுவதற்கு அவசியம், வாடிக்கையாளர்களின் வரவை தக்க வைப்பதற்கும் நல்ல குணம் அவசியம். நல்ல குணம் இல்லை என்றால் லம் யகுல் லகுல் அமல், அவர் எந்த ஒரு காரியத்திலும் நிலைத்து நிற்க முடியாது என்று சொன்னார்கள் முத்தம நபிகள் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இழக்காதீர்கள், இருக்கும் என்றால் நீங்கள் இருக்கிறீர்கள், நிலைக்கிறீர்கள், நாளைய உலகில் மதிப்பு பெறுகிறீர்கள். இழப்பீர்களா, நிலையான வாழ்க்கையை கூட இழந்து விடுவீர்கள் என்று உலகத்திற்கு பாடம் படித்து கொடுத்தவர்கள் பேராசிரிய பெருந்தகையாக தன்னை முகவரிப்படுத்திய முகமது ரசூலுல்லாஹ். இன்னமா பெருமானா தன்னை சொல்றாங்க, நான் யார் தெரியுமா? இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டேன். இந்த சமூகம் என்னிடத்தில் மண்டியிட்டு பாடம் பெற்ற சமூகம் என்கிறார்கள். நம்முடைய பேராசிரிய பெருந்தகையாக பூமா நபி தன்னை முகவரிப்படுத்திக் கொள்கிறார்கள். படித்து கொடுத்த அந்த பாடத்தை எடுத்துக்கொண்ட மாணாக்களாக, அவர்களின் உம்மத்தாக நாம் வாழ அல்லாஹ் அருள்வாளிப்பானாக.